இந்தியாவில் பக்தி இலக்கியமும் பக்தி மார்க்கமும் ஆன்மீகமும் செழித்தோங்கிய இந்தியாவில் கோவில்களில், திருக்கோவில்களில் கடவுள்களுக்கு மட்டும்தான் சிலை உண்டு, கடவுள்களுக்கு மட்டும்தான் சந்நிதி உண்டு. பிற்காலத்தில் சைவ மரபில் நாயன்மார்களுக்கு சைவ கோவிலிலே சிலை வைத்தார்கள். வைணவ கோவில்களில் ஆழ்வார்களுக்கு சிலை வைத்தார்கள். அவர்களெல்லாம் கவிஞர்கள், திருப்பணி ஆற்றியவர்கள், திருத்தொண்டர்கள். ஆனால் ஆச்சரியம், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதிய எழுத்தாளனுக்கு கோவில்களில் சிலைகள் உண்டா? இந்த கேள்விக்கு நானும் பல இடங்களில் பலரிடம் கேட்டு பார்த்துட்டேன். பலரிடம், நான் சொல்வது தொல்லியல் அறிஞர்களிடம், வரலாற்று அறிஞர்களிடம். கோவில்களில் 2000 ஆண்டுக்கு முன்பு எழுதிய எழுத்தாளர்களுக்கு சிலை உண்டா என்றால் உண்டு. எங்கே? உத்தரப்பிரதேசத்திலேயோ ராஜஸ்தானத்திலேயோ குஜராத்திலேயோ ஆந்திராவிலோ அல்ல. கோவில்களில் எழுத்தாளனுக்கு புலவனுக்கு சிலை இருக்கிற இந்தியாவின் ஒரே நகரம் மதுரை, மதுரை, மதுரை. மீனாட்சி அம்மன், அன்னை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள போனீங்கன்னா ஒரு சந்நிதி இருக்கு, சங்கப்புலவர் சந்நிதி. 43 சங்கப்புலவர்களுக்கு சிலை இருக்கு. மதுக்கூர் ராமலிங்கம் சொன்னார்ல, திருவள்ளுவருக்கு சிலை இருக்கு மீனாட்சி அம்மன் கோவில்ல. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று பாடிய வள்ளுவன். நீ கடவுளை கும்பிடு, தினசரி 3 வேளை கடவுளை கும்பிடு, 6 வேளை கும்பிடு, ஒருவேளை தெய்வத்தால் ஆகாதெனினும் கடவுள்னால கூட முடியாட்டினா கூட உன்னுடைய முயற்சி உன்னை கைவிடாது என்று சொன்ன வள்ளுவனுக்கு கோவில் சிலை உண்டு. வெள்ளி வீதியாருக்கு சிலை உண்டு. எந்த பாலினத்தை பெண்ணை படிக்கக்கூடாது, ஆணை விட கீழிலே இருந்த ஒருவர் ஆணை விட சக்தியும் அதிகாரமும் அறிவும் குறைந்த இரண்டாவது பிறவி என்று பல மதங்கள் சொன்ன பொழுது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலே எந்த வேறுபாடும் அறிவு ரீதியாக கிடையாது என்று தோழமையை, சமத்துவத்தை பேசிய, உணர்வின் பொதுமையை பேசிய வெள்ளி வீதியாருக்கு மீனாட்சி அம்மன் கோவிலிலே சிலை உண்டு. மாமூலனார் முதல் வரலாற்று தமிழ் இலக்கியத்தில் வரலாற்று குறிப்பை அவ்வளவு அதிகம் எழுதிய சங்கப்புலவர்கள் 2 பேர். ஒருவர் பரணர், இன்னொருவர் மாமூலனார்.
எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர், மிகவும் பிடித்த புலவன், அவ்வளவு வரலாற்று குறிப்புகளை எழுதி வைத்திருக்கிறார். அந்த வரலாற்று குறிப்புகள் தான் இப்பொழுது நாம் வரலாற்றின் ஆய்விலே நின்று பேசுகிற பொழுது பளிச்சிடுகிறது. மாமூலனாருக்கு சிலை உண்டு. 43 சங்க புலவர்களுக்கு சைவ மரபு அன்னை மீனாட்சி சொக்கநாதர் கோவிலில் இந்த சித்தாந்தத்துக்கு சைவ அவர்கள் யாரும் சங்க புலவர்கள் யாரும் சைவ மரபிலே இருந்து வந்தவர்கள் இல்லை. இந்த 43 பேரும் ஒருவர் பௌத்த மரபிலே இருந்து வந்திருக்கலாம், ஒருவர் சமண மரபிலே இருந்து வந்திருக்கலாம், ஒருவர் வேறு மரபிலே இருந்து வந்திருக்கலாம், சிலர் சைவ மரபிலும் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் சங்க புலவர்களுக்கு 43 பேருக்கு கோவிலிலே சந்நிதி இருக்கிறது என்றால் இந்த நகரம் அறிவையும் தமிழையும் தெய்வத்துக்கு நிகராக மதித்த நகரம், அதை விட முக்கியமாக நினைத்த நகரம் என்பதனுடைய அடையாளம் இது. அதனால் தான் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு இன்னொரு பெரும் சிறப்பு உண்டு. அங்கே இருக்கிற 78 கல்வெட்டுக்கள், முழு பாடல் கொண்ட கல்வெட்டுக்கள் 78. அந்த 78 கல்வெட்டுக்களில் 77 கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுக்கள் என்பது இந்தியாவுக்கு தமிழ்நாடு சொல்லுகிற செய்தி, மதுரை சொல்லுகிற செய்தி. மொழி என்பது அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, எங்களோடு மக்களோடு இந்த நிலத்தினுடைய உயிராற்றலோடு சம்பந்தப்பட்டது என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நண்பர்களே, இதை மொத்தமாக இவ்வளவையும் நான் அடுக்கி வருவதற்கு முக்கியமான காரணம் உண்டு. பெரும்பெயர் கூடல் என்பது நான் முதலிலே குறிப்பிட்டதை போல, பெரும்பெயர் கூடல் என்பது மீண்டும் மீண்டும் இந்த நகரத்தினுடைய செல்வத்தை எதை கொண்டாடியது இந்த நகரம்? அவ்வளவு சங்கப்புலவர்கள் 450 பேரில் 100 பேர் மதுரையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவ்வளவு கவிஞர் 20 மன்னர்களை பாடியிருக்கிறார்கள், 10 மன்னர்கள் பாடல் பாடியிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் மதுரை சொல்லுவது இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். மிக அழகாக மதுக்கூராமலிங்கம் துவக்கினார். இந்த மேடையினுடைய ரெண்டு பக்கம் ரெண்டு கனவை சாத்தியமாக்கிவிட்டு இந்த புத்தக கண்காட்சி நடக்கிறது. மிகப்பெரிய கனவு ரெண்டும், எங்களுக்கெல்லாம் பல்லாண்டு கால கனவு. ஒன்று, இந்த மேடையினுடைய கீழ்த்திசையிலே இருக்கிற கீழடி அருங்காட்சியகம். ஒவ்வொரு தமிழகத்தினுடைய ஒவ்வொரு குடும்பமும் போய் பார்த்து கொண்டே இருக்கிற கீழடி அருங்காட்சியகம் நவீன இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கிற நவீன கால அருங்காட்சியகத்தில் மிகச்சிறந்த அருங்காட்சியகம் கீழடி அருங்காட்சியகம் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.